ஹலோ கேமர்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன கேம் பார்க்க போகிறோம்னு பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம இன்றைக்கி தான் Minecraft விளையாட போகிறோம். அது சர்வைவல் எபிசோட் ஒன் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓவராக பேசாமல் நம்ம வீடியோக்கு போயிடலாம். ஸோ ஆரம்பிக்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு வந்துடுங்க. அப்போ தான் நமக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க போகலாம். சரி, ஆரம்பிச்சாச்சு. நம்ம எல்லா பக்கம் சுற்றி பார்க்கலாம். சுற்றி பார்த்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் அங்கிட்ட நடந்துகிட்டு இருந்தேன். நடந்துகிட்டு இருக்கும்போது மரம் இருக்குது. சரி, நம்ம டூல்ஸ் எல்லாம் செய்ய ஆரம்பிச்சிடலாம்னு சொல்லிட்டு மரத்தை கிரைண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அப்படின்னா தான் பேசிக் டூல்ஸ்லாம் செய்ய முடியும். இந்த பிக்காக்ஸு, ஆக்ஸு, ஸ்வாட் அந்த மாதிரி. இப்போ நமக்கு தேவையான பேசிக் டூல்ஸ்லாம் க்ரியேட் பண்ணிக்கலாம். பேசிக் டூல்ஸ்னாலே உங்களுக்கே தெரியும். கிராஃப்டிங் டேபிளும் கொஞ்சம் ஸ்டிக்ஸும் நம்ம வந்து செஞ்சு வச்சுக்கலாம். பேக்ரவுண்டில் அதிகமாக நாய்ஸ் கேட்குது, அதை கண்டுக்காதீங்க. அதுக்கு நம்ம வீடியோ கண்டென்ட்குள்ளே போவோம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா ஸ்டிக்ஸு கொஞ்சம் செஞ்சு வச்சுக்கிட்டு ஸ்வாட் செஞ்சுக்கலாம். ஸ்வாட் செஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் பிளாங்க்ஸ் வேணும் போல் இருக்குது. அப்புறம் கொஞ்சம் ஸ்டிக்ஸையும் செஞ்சுக்கலாம். ஸ்டிக்ஸையும் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னா ஒரு ஆக்ஸு, ஒரு பிக்காக்ஸு அது செஞ்சுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ மைன் பண்ணிட்டு வேறு ஏதாச்சும் இடத்த தேடுவோம். முடிஞ்சால் வில்லேஜை தேட பார்ப்போம். வாங்க போய் தேட ஆரம்பிக்கலாம். ஆஹா, நமக்கு வந்து பெரிஸ் கிடச்சிருக்கு. பெரிஸ் எடுத்துப்போம், அது நம்மளுக்கு யூஸ் ஆகும் சாப்பிட்றதுக்கு. எடுத்துப்போமா? அடடா, கொஞ்சம் லேக் ஆகுதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் அதை பெருசாக எடுத்துக்காதீங்க. இப்போ நம்ம கேம் கிளியருக்குள்ளே போகலாம். ஐ முயல் குட்டி ஓடாத. சரி போகலாமா? போகிறோம் போகிறோம் நடந்து போகிறோம். ஏங்க இப்போதாங்க ஞாபகம் வருது, நமக்கு தேவையான நம்ம வந்து பெட் செய்கிறோம். அதுக்காக நம்ம சீப்பை தேடி போக போகிறோம். வாங்க சீப்பை தேடுவோம். நம்மளோட ஃபஸ்ட் ஆடு கிடச்சிருச்சு. இதை கொல்லிக்கலாம். ஐயோ மாற்றி எடுக்கிறேன். போ போ தட்டு தட்டு. ஆ கொண்டாச்சு. இன்னும் நமக்கு கொஞ்சம் உள் தேவைப்படுது, அதனால் இதையும் கொண்டுக்கலாம். சாவு. ஏய் சாவு சாவு. ஆ செத்துருச்சு. நமக்கு பெட்டு செய்யக்கு தேவையான மெட்டீரியல்ஸ்லாம் கிடச்சிருச்சு. இப்போ வாங்க கொஞ்சம் பெட்டு செஞ்சுப்போம். இப்போ பெட்டு கிடச்சாச்சு. பெட் எடுத்துக்கிட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிட்டு இப்போ வந்து மயங்க டேபிள் எடுத்துக்கலாம். இப்போ ரொம்ப ஜாம் ஆகுது வேறு. எடுத்துக்கிட்டு ஐயோ அங்கே ஒரு ஆடு இருக்குது. டேய் உன்னை விட மாட்டேன்டா, நீ சிக்கிட்டடா. சாவு சாவு. ஆ செத்தாச்சே. நெக்ஸ்ட்டு வேறு பக்கம் போய் பார்ப்போம். எங்கேயும் போகிற மாதிரி இல்லை. சரி, நம்ம கொஞ்சம் ஃபஸ்ட்டு நம்ம வில்லேஜை கண்டுபிடிப்போம். வில்லேஜை கண்டுபிடிச்சிட்டு நான் உங்களை சேர்த்துக்கிறேன். நானும் கொஞ்சம் தூரம் தள்ளி வந்து பார்த்ததில் நமக்கு வில்லேஜ் கிடச்சுமான்னு பார்த்தீங்கன்னா கிடச்சிருச்சு. இந்த அங்கே இருக்குது பார்த்தீங்களா வில்லேஜ். வாங்க அதை போய் பார்க்கலாம். இப்போ நமக்கு ஒரு பெரிய வில்லேஜே கிடச்சிருக்குது. நம்ம இதுக்குள்ள போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு ஒவ்வொரு வீட்லேருந்து ஆட்டையை போட்டுருவோம். சாரி கேமர்ஸ், இப்போ வந்து கட் ஆயிடுச்சு ஒரு கிளிப்பு. அதனால் நம்ம வந்து டே ஒன்னாக மாறிடுச்சு. இப்போ நம்ம வாங்க நம்ம ஒவ்வொரு வீட்டாக போய் ஆட்டையை போட ஆரம்பிக்கலாம். இந்த வீட்டுக்குள்ள என்ன இருக்குது? இந்த வீட்டுக்குள்ளே ரெண்டு மேப் இருக்குது. அதை தூக்கிக்கிட்டு நமக்கு இது தேவைப்படும்னு நினைக்கிறேன், வச்சுப்போம். அப்புறம் இதை எடுத்துகிட்டு போயிடலாமா? சரி எடுத்துகிட்டு போயிடுவோம். எதுக்கு எடுத்துகிட்டு போவோம். அடுத்த வீடு போய் பார்ப்போம். அடுத்த வீட்டில் ஒன்றுமே இல்லை. நெக்ஸ்ட் வீடு நெக்ஸ்ட் வீட்டில் ஒன்றும் இல்லை. அடுத்த வீட்டில் ஒரு வீட்டில் ஒன்றும் இல்லை. இங்கே வந்ததுக்கு என்ன இருக்குது?
அட கஞ்ச பசங்களை ஒன்றும் வைக்காம விட்ருக்கீங்க. இப்போ வந்ததுக்கு நம்ம அந்த கீழே இருக்கிற லேண்டனாச்சும் எடுத்துகிட்டு போவோம். லேண்டனா லெட்டனா இது எடுத்துகிட்டு போயிடுவோம், யூஸ் ஆகும் நமக்கு. நெக்ஸ்ட்டு வேறு எங்கே போவோம்? வே இந்த வீட்டில் ஒன்றும் இல்லை. இந்த வீட்டில் ஐயோ என்னமோ செஸ்ட் இருக்குது. காய்ஸ் எமரால்டு இருக்குது. வாவ், நம்ம இந்த இதை எடுத்து போட்டுப்போம். வாங்க இந்த ஆர்மர் எடுத்து போட்டு பார்ப்போம். ஓ நைஸ், நல்லா தான் இருக்குது. இப்போ வந்து இருட்டாக போகுது, நம்ம போய் தூங்க போயிடலாமா? ஓடு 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 ஓடு. இந்த வீட்டுக்குள்ளே தூங்கலாமா? இந்த வீட்டுக்குள்ளே எவன் தூங்கிட்டு இருக்கானே. சரி நம்ம இந்த வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம். இந்த வீட்டிலே தூங்கிட்டு தான் இருக்கான். சரி வர வழியில் இந்த வீட்டில் போய் தூங்கி வருவோம். போயிட்டான். காசாத்தே அப்பா டேய் இந்தாடா டேய் போடா டேய் போடா வெளியே போடா தூங்கலாம். அப்பா தூங்கியாச்சு. கைஸ் கொஞ்சம் நோட் பண்ணிங்களா, நான் இன்னும் பாதி வீட்டை கூட பார்க்கல, அதுக்குள்ளே ஒரு நாளே ஆகி போயிடுச்சு. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த வீட்டுக்குள்ளேயே ஒன்றும் இல்லை, இருக்கிறது வேஸ்ட்டு தான். சரி வாங்க நம்ம நெக்ஸ்ட்டு போய் சரி போகலாம். ரைட் போ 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 போ. இந்த வீட்டில் கன்ஃபார்ம் இருக்கும். ஆ இருக்குது. ஆ ஃபுட் மெட்டீரியல்ஸ் கிடச்சிருக்குது. எடுத்து நம்ம சாப்பிட்றதுக்கு வச்சுக்கலாம், யூஸ் ஆகும். ஓ பொட்டேட்டோஸ். வாங்க. சரி கேஸ் எல்லா வீட்டையும் நம்ம வந்து திருடியாச்சு. திருடினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சோண்டு மெட்டீரியல்ஸ் தான் கிடச்சிருக்குது. நம்ம என்ன பண்ணலான்னு இருக்கோன்னா இந்த இடத்துல டேரா போட்டுடலாம். அப்புறம் தான் நம்மளுக்கு இங்கேயே வீடு கட்டிக்கிற மாதிரி இருக்கும், நமக்கு நிறைய மெட்டீரியல்ஸும் கிடைக்கும். சரி இந்த இடத்துல பிளேஸை போடலான்னு பார்க்குறோம்னா நமக்கு ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதெல்லாம் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிட்டு நெக்ஸ்ட்டு வேலையை ஆரம்பிப்போம். இந்த இடத்துலையே வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். சரி இங்கேயே வச்சுப்போம். பெட் எடுத்துகிட்டு நம்ம இங்கே ஒரு டேரா போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். ஒன்று பெட்டை போடு, அடுத்து லேட்டரை போடு. அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து என்ன பார்க்கலாம். ஐயோ கிராஃப்டிங் டேபிள் எங்கேயோ விட்டு வந்துட்டேன். ஐயோ எங்கே விட்டு வந்தேன்னு தெரியலையே. நம்ம போய் தேட ஆரம்பிக்கலாம். அங்கே இங்கே இங்கே எங்கேயோ ஆ ஏதோ ஒரு வீட்டில் பார்த்தானே. ஆ இந்த வீட்டில் இருக்கும்னு நினைக்கிறேன். போய் பார்ப்போம். போடு, கிராஃப்டிங் டேபிள் கிடச்சிது. டேய் வில்லேஜர்ஸ் நான் போகிறேன்டா, வரட்டா? போகலாம். போ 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 போ. ஐ மாடே, இந்த இடத்துல டேரா போட்டாச்சு. வில்லேஜர்ஸ் ஒன்றும் கோவப்பட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலான்னா இது இங்கேயே ஒன்று போட்டுட்டு டாப் ப்ளேஸ் ஆகுது. ஆ ரைட் ப்ளேஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து செஸ்ட்டு செய்யணும்னு நினைக்கிறேன். ஆமாம் செஸ்ட்டு தான் குறையா இருக்குது. நம்ம செஸ்ட்டு செய்யறதுக்காக நம்ம என்ன பண்ணலாம், மெட்டீரியல்ஸ் கலெக்ட் பண்ணுற போகலாம். அதான் ட்ரீ. சரி நம்ம மரத்தை கலெக்ட் பண்ணுவோம். ஓட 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 உடைச்சாச்சு. தேவையான மெட்டீரியல்ஸ்லாம் கிடச்சிருச்சு. ஸோ அதனால் கோ பேக் ஹோம், நம்ம போய் எடுத்துடலாம். பார்க்கறதுக்கு அது ஹோம் மாதிரியே இருக்காது, ஹோமே கிடையாது, வெறும் வெட்ட வெளியில தான் படுத்து கிடக்கிறேன். இப்போ நம்ம வாங்க நம்ம செஸ்ட்டு செய்யலாம். செஸ்ட்டு செய்யறதுக்கு எங்கே எடு, பிளாங்க் எடு பிளாங்க் எடு பிளாங்க் எடு பிளாங்க் எடு பிளாங்க் எடு எடுத்தாச்சு. இப்போ வந்து செஸ்ட்டு செய்வோமா? அடச்சை கைஸ், நான் ஒரு பைத்தியம். ஏற்கனவே ஒரு கிராஃப்டிங் டேபிள் இருக்குது, நான் எக்ஸ்ட்ரா ஒன்று செஞ்சுட்டேன். ஸோ என்ன பண்ணுறது தெரில. இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா நம்ம போய் ஒழுங்காகவே இந்த மாதிரி எடுத்துப்போம். எடுத்தாச்சு. நம்மளுக்கு தேவையான செஸ்ட் செஸ்ட்டை போட்டாச்சு. நம்ம மெட்டீரியல்ஸ்லாம் உள்ளே செக் பண்ணிக்கலாம். சரி நமக்கு இப்போது சாப்பாடு பற்றாக்குறையாக இருக்குது. அதனால் நாங்கள் நம்ம வந்து வர வழியை நான் ஹேபிள் பார்த்தேன், அந்த ஹேபிள் எடுக்க போயிடலாம். எங்கேயோ பார்த்தனே, எந்த இடத்துல? இந்த வீட்டுக்கு பின்னாடி தான் பார்த்த மாதிரி எனக்கு ஒரு ஞாபகம். இப்போ நம்மளுக்கு ஹேபிள் கிடச்சாச்சு. ஹேபிள் நம்ம வந்து மைன் பண்ணுவோம்.
கடைசி ஹேபில் எடுத்துகிட்டு நம்ம இப்போ என்ன பண்ணலான்னா அயன் கோலம் அடிக்க போகலாம். நம்மளோட ஆயுதத்தை எடுத்துகிட்டு நம்ம போவோம். இப்போ வேறு மழை வேறு பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. எல்லா வில்லேஜஸும் பயந்து ஓடிட்டுருக்காங்க. இங்கே பாருங்க, அவங்க கண்ணுக்கு பார்த்தீங்கன்னாலே தெரியுது அவன் பயம், கண்ணில் ஒரு பயம் தெரியுது. ஆ சிக்கிட்டான், அங்கே இருக்கான். டேய் வில்லேஜஸ், உங்களுக்கு ஒரு சல்யூட்ரா. நான் அடி வாங்கக்கூடாதுன்னு இப்படி ஒரு பேரியரே போட்டு வச்சுருக்கீங்களடா. Thank you. வாங்க நம்ம அடிச்சு காலி பண்ணுவோம். அயன் கோலமாக மர்கையா சலா பண்ணதுக்கப்புறம் இந்த இதோ ஃப்ரெண்ட்ஸை உடச்சிட்டு, ஃப்ரெண்ட்ஸா சி ஃபேன்ஸ் ஃபேன்ஸா ஐயோ இது பேர் வேறு வாயிலே நுழைய மாட்டேங்குதே. இப்போ நம்ம இதை எடுத்துட்டோம். இந்த ஃபேன்ஸை வச்சு அங்கே உடச்சி நமக்கு ஒன்றுமே கரெக்டாக சிக்காக மாட்டேங்குதே. போடு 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 உட உட உடச்சாச்சு. உடச்சிட்டு நம்ம இதை எடுத்து கரெக்டாக இந்த இடத்துல வச்சு இந்த வீடியோவை இந்த டைமோடய முடிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்த வீடியோ ரொம்ப சின்னதாகவே செஞ்சுக்கலாம்னு முடிவு எடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு வீடியோ தானே, அதனால ஃபஸ்ட் சின்னதாக போட்டிருக்கிறேன். யாரும் கோவிச்சுக்காதீங்க. நெக்ஸ்ட் வீடியோ நம்ம வந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே போடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. உங்களுக்கு பார்ட் டூ வேணும்னா நம்ம சேனலோட கமெண்ட்டில் போய் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பார்ட் டூன்னு டைப் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்கள், நான் அப்லோட் பண்ணுறேன். இதில் உங்களுக்கு என்னென்ன ப்ராசஸ் பிடிச்சிருந்தது சொல்லுங்கள். அப்படியே எனக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சாகணும் இந்த Minecraft ஐ பற்றி. அதை நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொன்னால் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பை பை.